Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி நீர்பூசணி அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலான கல்யாண வீடுகளில் வாழை இலையில் வைக்கக்கூடிய ஸ்வீட் ரெசிபி இதுவாக தான் இருக்கும். அங்கே சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஹல்வா செய்யறதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு நீர்பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்க விதையையும் தோலையும் நீக்கிட்டு நம்ம சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ விதை தோல் நீக்கிட்டு இந்த பதத்துக்கு நம்ம சீவி எடுத்துக்கலாம். இந்த காய் சீவும் பொழுது தண்ணி நிறையா வரும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த தண்ணியை யூஸ் பண்ணியே நம்ம காயை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் நம்ம துருவி வச்சுருக்க நீர்பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்த்தியே சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் சேர்க்க தேவையில்லை. இந்த காயில் இருக்க தண்ணியிலேயே இந்த பூசணிக்காய் வெந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி நல்லா சுண்டி வரணும். மேக்ஸிமம் 10 மினிட்ஸில் இது வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி காய் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது 250 ml அளவுடைய கப்பு. 1 கிலோ பூசணிக்காய்க்கு 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா சரியாக இருக்கும். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பூசணிக்காய் இந்த மாதிரி நல்லா இலக்கம் கொடுக்கும். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் அல்வா இந்த மாதிரி திரண்டு வர அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்க அப்படின்னா அடி பிடிச்சிரும், அல்வா செவந்துரும். ஸோ கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் குங்குமப்பூவை தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் உங்கள்கிட்ட குங்குமப்பூ இல்லை அப்படின்னா ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலர் சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த பதத்தில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஹல்வாக்கு அதிகமாக நெய் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. மொத்தமாகவே 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். நான் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நெய்யில் வர முந்திரியை நான் வறுத்து வச்சுருக்கேன். 10 முந்திரியை நெய்யில் நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு இதை வறுத்து வச்சுருக்கேன். அந்த நெய்யோட முந்திரி பருப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், அல்வா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஏலக்காவோட டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் இதில் சேர்க்க போகிறேன். ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான நீர்பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, நல்லா வந்திருக்கு. இப்போ இதை ஒரு வாழை இலைக்கு மாற்றி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அல்வா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பார்க்கும்போதே சாப்பிட்லான்னு தோணுது. இதே போல் அளவுகளோட நீங்களும் இந்த அல்வா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.